அண்ணா கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஓரத்துல வந்துருங்கண்ணே. பிரதர் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க பிரதர்.
அண்ணே கிரவுண்டுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் ஓரமா போங்கண்ணே.
Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் தெய்வ திரு முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மைந்துவின் மைந்தர் தெய்வ திரு முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியமான வீர விளையாட்டான இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூரில் அல்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வெள்ளரப்பன் என்கின்ற முத்தையா ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளிவிரட்டு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு கார்த்திக் சோபனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பொருத்தியே தீருவோம். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக உலக நாடுகள் முழுவதும் கலாச்சார நிகழ்ச்சிகளை கொண்டு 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 சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் பிரபாகரன் கலைக்கூடம் PK Media நிறுவனத்தார்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே வடமஞ்சுவிரட்டுல ஆடியோஸ் நல்லா இருந்தாதான் வடமஞ்சுவிரட்டு நல்லா இருக்கும். உண்மையிலே சிறப்பான முறையில் ஆடியோஸ் அமைத்த தீனா ஆடியோஸினுடைய உரிமையாளர்களுக்கும் அதில் பணியாற்றி கொண்டிருக்கிற அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தர் தெய்வ திரு முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தாரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் பாரம்பரியமான வீர விளையாட்டிற்கு தடையென்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம். நாட்டின காளைகளை தமிழ் ரத்தம் இருக்கும் வரை, தமிழ் சொந்தங்கள் இருக்கும் வரை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சென்னை மெரினாவை அலங்கரித்து உலக நாடுகள் முழுவதும் தமிழனுடைய கலாச்சாரத்திற்காகவும் பாரம்பரியத்திற்காகவும் போராடி மீட்டெடுத்துக் கொடுத்த அத்தனை ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்திலே அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வெள்ளரப்பன் என்கின்ற முத்தையா ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற நாட்டின வீரியத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோமனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பொறுத்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் கார்த்திக் சோபனா அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களினுடைய ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் வட மஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்பா.
சிவகங்கை மாவட்டம்
ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவான் போட்டினா இதுலயா போட்டி? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு. எங்க ஜோரா வச்சு வச்சு உற்சாகப்படுத்துங்க பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூரில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வெள்ளையப்பன் என்கின்ற முத்தையா ஐயனார் கோவிலுடைய விரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி பெரியவர் சிங் பெரியவர் அவர்கள் சிங்கம் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காடனேரி புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி பெரியவர் அவர்களது சிங்கம் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காடனேரி புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தி அம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்திடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி பெரியவர் அவர்களது சிங்கம் சிங்கம் அவர்களது பெரியவர் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காடனேரி புல்வநாயகம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் தெய்வ திரு முத்தையா இருள் சேரி குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. சிவ சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை நாங்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? ஓட்டினா இதுலயா ஓட்டி எங்க பாத்துருவான். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பட்ட தெய்வ திரு முத்தையா இருள் சேர்வை குடும்பத்தார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தினையும் வெல்ல போவது காளையா காளையர்களா? ஓட்டினா இதுலயா போட்டு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம். வடமாடு என்றாலே வெளிவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவோம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தினையும் வெல்ல போவது ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? எங்க பாத்துருவோம். அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காளையா கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களா? ஓட்டினா இதுலையா போட்டி வீரர்கள் இதோ தயாராகி விட்டார்கள். ரொம்ப அமைதியா இருக்க, உற்சாகப்படுத்துகள் உற்சாகப்படுத்துகள். எங்க பாத்துருவான். சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. எங்க பாத்துருவான். பின்னாடி போனா உதையுது, முன்னாடி போனா குத்துது. பரிசு தொகையை வெல்ல போவது அமராவதி நாடா கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர்.
வெற்றி பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக
வாழ்ல ஒரு ஆளு பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிறப்பாக விளையாடிய கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டை விட்டுருங்க மெதுவா. எத்தனை நிமிஷமா? பதினைந்து நிமிடங்கள் ஐம்பத்தி ஆறு வினாடிகள். மூன்றாவது களத்திலே மிக சிறப்பாக விளையாடிய அமராவதி நாடு மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். கண்டிப்பட்டி டீம் வந்து பரிசு வாங்கிட்டு போயிருங்கப்பா. கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பரிசளிப்பு விழா.